iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். தொப்புள் கொடியுடன் கிணற்றில் மிதந்த சிசு, பிறந்த குழந்தையை கொலை செய்த தாய். யாழ்ப்பாணம் கைதடி பகுதியில் பிறந்து ஒரு நாளேயான சிசு ஒன்றின் சடலம் தொப்புள் கொடியுடன் நேற்றைய தினம் மீட்கப்பட்டிருந்தது. இச்சம்பவம் தொடர்பில் இன்று 3 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதடி பகுதியில் தோட்ட வேலை செய்பவர்கள் தண்ணீர் எடுப்பதற்காக கிணற்றடிக்கு சென்ற வேளை கிணற்றில் பிறந்த சிசுவின் உடல் மிதந்து கொண்டிருந்ததைக் கண்டு உடனடியாக கிராம சேவையாளருக்கு தகவல் வழங்கி அவர் மூலமாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சடலத்தை பரிசோதித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். அத்துடன் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்ற நீதிபதி சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று சடலத்தை பார்வையிட்டதுடன் பிரேத பரிசோதனைக்கும் உத்தரவிட்டார். இதற்கமைய சாவகச்சேரி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்த நிலையில் சிசுவை பிரசவித்தவர் என சந்தேகிக்கப்படும் 43 வயதான 3 பிள்ளைகளின் தாயான பெண்ணொருவர் கிளிநொச்சி பகுதிக்கு தப்பிச் செல்ல முற்பட்ட வேளை கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்தில் கொலைக்கு உதவி செய்திருப்பார்கள் என்கிற சந்தேகத்தின் பேரில் குறித்த பெண்ணின் தாய் மற்றும் சகோதரியும் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இங்கு நாம் ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். கொலை குற்றத்தில் சம்பந்தப்பட்டுள்ள மூவருமே பெண்கள். மகாபாதகமான கொலையை, அதுவும் பிறந்த சிசுவை கொல்ல துணிகிற அளவிற்கு மனங்களில் ஈவிரக்கமற்றுள்ளது என்பதை நினைக்கும் போது இந்த நிலைமை எங்கு கொண்டு செல்லுமோ என்கிற அச்சம் இழவைக்கின்றது. பெருகி வருகிற பாலியல் இச்சைகள் இவ்வாறான சிசு மரணங்களுக்கு வழி ஏற்படுத்துகின்ற அவலத்தை என்னவென்று சொல்வது? மழலை செல்வமற்று மண் மீது எத்தனையோ பேர் தவமிருக்க இவ்வாறான துயரங்களும் நிகழ்ந்து கொண்டிருப்பது வேதனைக்குரிய விடயமாகும். அதுவும் யாழ்ப்பாணம் போன்ற கலாசார பூமியில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவது வேதனைக்கும் வெட்கத்துக்கும் உரியதாகும் என சமூக ஆர்வலர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சமர்கனி.